Hi hello welcome to my channel. இன்றைக்கி நிறைய பேர் herbalife ஃபுட்டை சூஸ் பண்ணி வெயிட் லாஸ் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும், என்னோட ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு நான் இந்த herbalife ஃபுட்டை எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா
கண்டிப்பாக நீங்கள் ஒரிஜினல் ஃபுட்டாக வாங்கி உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் herbalife ஃபுட்டை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இல்லை இந்த ஃபுட்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஹெல்த்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பப்பாளி பழம் எடுத்துக்கலாமா வேணாமா, எடுத்தால் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாகவே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பப்பாளியில் பார்த்தீங்கன்னா புரதம், கார்போஹைட்ரேட், கார தனிமங்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சுகர் அப்படின்னு ஒரு நாளைக்கு நம்ம பாடிக்கு தேவையானது ஹண்ட்ரட் கிராம் பப்பாளியில் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்களா, எடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக எடுப்பீங்க. ஸோ இந்த பப்பாளி பழத்தை சூஸ் பண்ணி எடுக்கிறதால ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஏப்பு தாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது டெய்லி பேசிஸில் ஒரு ஹண்ட்ரட் கிராம் பப்பாளி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற நார்ச்சத்து உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதில் அதிகப்படியான ஃபைபர் இருக்குது. ஸோ இந்த பப்பாளியை நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்காமல் இருக்கவே இருக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பப்பாளியை டெய்லி பேஸில் உங்கள் கோச்சஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ சாப்பிட்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேருக்கு வெயிட் கெயின் ஆகலனாலும் சரி, வெயிட் லாஸ் ஆகலனாலும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் செரிமான பிரச்சனை தான். அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சரியாக டைஜஷன் ஆகாமல் அவங்களுக்கு வேஸ்டேஜாக வெளியேறிடும். ஸோ அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாது, வெயிட் கெயினும் ஆகாது, அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பாடிக்கு அப்சர்வ் ஆகாது. அப்படின்னும் போது எப்படி வெயிட் லாஸ் ஆகும்? ஸோ இந்த பப்பாளி பழத்தை நீங்கள் டெய்லி பேஸில் எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை நல்லாவே இருக்கும். எப்படா இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டா நமக்கு செரிமான பிரச்சனை சரியாகும் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செரிமான நொதிகள் இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாகவே செரிமான பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கிறதால வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, உங்கள் பாடியில் இருக்கிற நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கும் இந்த பப்பாளி பழம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக ஆகிட்டு எப்படி கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணணும், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஈஸியாக உங்கள் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பப்பாளியில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுதுங்க. அப்படி கண்டிப்பாக நீங்கள் கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் கிராமில் கண்டிப்பாக இரநூறு கிராம் கூட பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு குட் சொல்யூஷன் கிடைக்கும். இந்த பப்பாளியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு நோய் அதிகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த பப்பாளியில்.
ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. இதில் low calorie and low carbohydrate தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா கண்டிப்பாக மற்ற ஃபுட்டை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கண்டிப்பாக இந்த பப்பாளியை டெய்லி பேசிஸில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெயிட் லாஸ் சூப்பராகவே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்னால் வெளியில் போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, எனக்கு வீட்டிலேருந்தே நான் ஈஸியாகவே வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு மந்த்லி ஒரு four to five K G weight loss பண்ணால் போதும், அதுக்கு எதனா ஒரு டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நம்ம herbalife பார்த்தீங்கன்னா இந்த formula one protein shake mat fibre activated fibre tablet and cellulose இந்த ஷேக்கும் டேப்லெட்டும் நீங்கள் டெய்லி பேஸில் எடுக்கும்போது ஈஸியாகவே நீங்கள் வீட்டிலேருந்து எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் இல்லாமல் மந்த்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ் கேஜி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ herbalife ஃபுட்டை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கினாலும், இல்லை எனக்கு herbalife ஃபுட்டை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும், இல்லை எனக்கு ஐடி பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுற எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங். டாடா.